லெவன்த்து எக்கனாமிக்ஸ் புக்கில் உள்ள தமிழ்நாடு பொருளாதாரம் தலைப்பு முடிய போகுது. மூணே வழியில் முடிச்சாச்சு. இதில் பணிகள் துறை, பணிகள் துறையை பற்றி பார்க்கலாம். வங்கி, காப்பீடு, ஆற்றல், போக்குவரத்து, தகவல் தொடர்பு ஆகியவை மூன்றாவது துறையான பணிகள் துறையில் இருக்குது. இதில் வங்கி பார்க்கலாம். வங்கி தமிழ்நாட்டில் மொத்த வங்கி பணிகளில் நாட்டுடைமையாக்கப்பட்ட வங்கிகள் ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு பங்குகளுடன் பணியாற்றுது. தனியார் வங்கிகளோட முப்பது சதவீதம் இருக்குது. பாரத ஸ்டேட் வங்கியும் அதன் துணை நிறுவனங்களும் ஒரு பதிமூணு சதவீதம் இருக்குது. வட்டார கிராம வங்கிகள் அஞ்சு சதவீதம் இருக்குது. ரெண்டு அயல்நாட்டு வங்கி கிளைகளும் தமிழ்நாட்டில் இருக்குது. எத்தனை விழுக்காடுங்கிறத பார்த்துங்க. தமிழ்நாட்டு வங்கிகளின் மொத்த வைப்பு நிதியானது ஒவ்வொரு ஆண்டும் பதினாலு புள்ளி மூணு ரெண்டு சதவீதம் உயருது. இது ரெண்டாயிரத்தி பதினேழு கணக்குப்படி. இது அவ்வளவு இம்பார்ட்டன்ட் இல்லை நமக்கு. அடுத்தது நம்ம இதில் முக்கியமாக பார்க்க போ பார்க்க போகிறது முன்னுரிமை துறைகளின் கடன் தொகையானது நாற்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு விழுக்காடும், வேளாண்மை துறைகளுக்கான கடன் வழங்கல் அளவு மார்ச் ரெண்டாயிரத்தி பதினேழு அடிப்படையில் பத்தொம்பது புள்ளி எட்டு ஒன்று ஆகவும் உள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள வங்கிகள் இந்தியாவிலேயே அதிக கடன் வைப்பு விகிதமான நூற்றி பத்தொம்போது புள்ளி பதினஞ்சு விழுக்காட்டை கொண்டுள்ளது. இது நமக்கு அவ்வளோ முக்கியம் இல்லை. அடுத்த கல்வி பார்த்துலாம். நிகர மாணவர் சேர்க்கை விகிதம் தமிழகத்தில் அதிகரித்துள்ளது. நிதி ஆயோக் அறிக்கையின்படி ரெண்டு முதல் பதினாறு இல் துவக்க நிலையில் நிகர மாணவர் சேர்க்கை விகிதம் தமிழ்நாடு எண்பத்தொம்போது புள்ளி ரெண்டு நாலு விழுக்காடாக உள்ளது. இல்லை கேரளா வந்து எழுபத்தொம்போது புள்ளி ஒம்பது நாலு விழுக்காடு. தமிழ்நாட்டின் சராசரி சராசரி வந்து எழுபத்தி நாலு புள்ளி எழுபத்தி நாலு விழுக்காடு. தமிழ்நாட்டோட சராசரியை விட தமிழ் சாரி இந்தியாவோட இந்தியாவை விட தமிழ்நாடு அதிக சராசரியில் அதிகமாக உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இதோட டேட்டா மாறும், இது இப்போ தேவையில்லை. இது டேட்டாவும் மாறும். ஓகே, அடுத்து முக்கியமாக பார்க்கும்போது உயர்கல்வி பார்க்கலாம். உயர்கல்வி உயர்கல்விக்கான மொத்த சேர்க்கை விகிதத்தில் தமிழ்நாடு தொடர்ந்து பிற மாநிலங்களை காட்டிலும் முதன்மை மாநிலமாக உள்ளது. தமிழ்நாட்டிலோட மொத்த சேர்க்கை விகிதம் ஜிஇஆர், தமிழ்நாட்டின் மொத்த சேர்க்கை விகிதம் ஜிஇஆர் நாற்பத்தாறு புள்ளி ஒம்பது, அனைத்து மாநிலங்களிலும் நாட்டளவு சராசரியை விடவும் அதிகமாக உள்ளது. இந்த விகிதத்தை ஞாபகம் வச்சுங்க, நாற்பத்தாறு புள்ளி ஒம்பது.
அடுத்து இது முக்கியம் இல்லை. அடுத்து முக்கியமானது வந்து கல்வி கடனை எப்படி கொடுத்துருக்காங்க தமிழ்நாட்டில் பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறாம் ஆண்டு வரை பொதுத்துறை வங்கிகள் முன்னுரிமை துறைகளுக்கு வழங்கும் கடன்களின் அளவுகளில் இருபது புள்ளி எட்டு விழுக்காட்டை கல்வி கடனாக தமிழ்நாடு வழங்கியுள்ளது. ஆந்திர பிரதேசம் பதினொன்று புள்ளி இரண்டு விழுக்காடும் இரண்டாம் இடத்தில் உள்ளது. பத்து புள்ளி இரண்டு விழுக்காட்டுடன் மகாராஷ்டிரா மூன்றாம் இடத்தில் உள்ளது. தமிழ்நாட்டில்தான் இந்திய அளவில் அதிக பயனாளிகள் உள்ளன. கல்வி கடன்களில் தமிழ்நாடு தான் அதிக பயனாளிகள் உள்ளனர். அது முக்கியமானது. அடுத்த உடல் நலம். தமிழ்நாடு மூன்றடுக்கு உடல்நல அடிப்படை கட்டமைப்பை கொண்டுள்ளது. மூன்று அடுக்கு. அவை மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், சமூக நல மையங்கள் என்ற மூன்று அடிப்படை கட்டமைப்புகளை கொண்டுள்ளது. என்னென்ன? மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையம், சமூக நல மையம். இது இப்போ உள்ள டேட்டா, இப்போ இது தேவையில்லை. அடுத்தது தொலைத்தொடர்பு. எக்கனாமி பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இப்போ கரண்டில் உள்ளது மட்டும் தான் மேக்ஸிமம் கேட்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இல்லைன்னா டேட்டாஸ் நிறைய மாறும். தொலைத்தொடர்பு. இந்தியாவில் இணையத்தின் பயன்பாட்டில் மகாராஷ்டிரா மாநிலம் முதலிடத்தில் உள்ளது. அம்மாநிலத்தில் இருபத்தொம்போது புள்ளி நாலு ஏழு மில்லியன் இணைய பயன்பாட்டாளர்கள் உள்ளன. இணைய பயன்பாடுனா மகாராஷ்டிரா தான். ஓகே. அடுத்தது போக்குவரத்து. தமிழ்நாடு மிக சிறந்த போக்குவரத்து வசதி கொண்டது. இது வந்து தமிழ்நாட்டில் வந்து தரமான விரிவுபடுத்தப்பட்ட சாலை போக்குவரத்து கொண்டுள்ளது. மாநில முதலீட்டிற்கு மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. சாலை போக்குவரத்து பற்றி மேக்ஸிமம் கொஸ்டின் வந்ததில்லை. சாலை வசதி. இந்தியாவில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகள் மொத்தம் எத்தனைன்னு பார்க்கலாம். மாநிலத்தில் இருபத்தெட்டு தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்குது. இதோட மொத்த தூரம் வந்து ஐயாயிரத்தி முப்பத்தி ஆறு கிலோமீட்டர். தமிழ்நாட்டின் மொத்த சாலை நீளம் வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம். இதில் வந்து சாலை போக்குவரத்தில் தமிழ்நாட்டிலேயே சாரி இந்தியாவிலேயே தமிழ்நாடு இரண்டாவது இடத்தில் உள்ளது. இப்போ தமிழ்நாடு வந்து சாலை போக்குவரத்தில் ரெண்டாவது இடம். தமிழ்நாடு எந்தெந்த பிளேஸை பிடிச்சிருக்கிறது முக்கியமானது. ஒரு கொஸ்டின் கே கண்டிப்பாக கேட்கலாம். ரயில் போக்குவரத்து. தமிழ்நாடு நன்கு மேம்படுத்தப்பட்ட இரும் இருப்பு பாதை அமைப்பை கொண்டுள்ளது. சென்னையை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் தென்னக ரயில்வே தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா சில பகுதிகளை உள்ளடக்கியது. தமிழ்நாட்டில் உள்ள இருப்பு பாதைகளின் மொத்த நீளம் வந்து ஆறு தொண்ணூற்றி மூணு அறுபத்தி ஆறு தொண்ணூற்றி மூணு கிலோமீட்டர். அறுநூத்தி தொண்ணூறு ரயில் நிலையங்கள். இது அவ்வளோ முக்கியம் இல்லை. அதே கீழே ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
அதிவிரைவு மெட்ரோ ரயில் போக்குவரத்து தொடங்குவதற்கான பணி ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.